Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் நம்மளுடைய vlog பார்க்கலாம். அதாவது பசங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னனால கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சு லேட்டாகவே நம்மளுடைய வேலைகளையும் அப்படியே தொடங்கினேன். இன்னைக்கு வந்து புட்டை வச்சு சிறுபயிறு மறுபடியும் வந்து பழம் அதெல்லாம் வச்சு நெய் சாப்பிட்டுக்கிட்டோம். அது போக மீதியானது இருக்குது. புட்டு வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வச்சேன், இட்லி சட்டியில் வச்சு. மறுபடியும் வந்து கருப்பட்டி காப்பி போட்டிருந்தேன், அதான் அந்த கீழே இருக்குது. இதுதான் இதில் கொஞ்சம் பழைய சாதம் இருக்குதான் செய்யுது. ஆனால் அதை குடிக்கலை, ஏன்னா இழுத்து வச்சுக்கிட கூடாதுன்னு பயத்தில். மறுபடியும் வந்து மீன் வந்து வாங்கியாச்சு. இன்னைக்கு வந்து வீட்டுக்கே ஒரு அண்ணன் மீன் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் எப்பவுமே கொண்டு வருவாங்க. நெத்தலி சாலா மாதிரி பெரிய மீன்லாம் சில நேரம் அவங்கக்கிட்ட நான் வாங்கியிருக்கேன், நம்ம வீடியோவில் வந்திருக்கோம். அந்த அண்ணன் தான் மீன் கொண்டு வந்தாங்க. அந்த அண்ணன் மீன் வந்து வாங்கிட்டோம். மீன் வந்து இது வந்து 750 ரூபா. ஒரு 1.75 கிலோக்கிட்ட இருந்தது. நாங்கள் எடை போட்டு நம்ம மிஷினில் எடை போட்டு தான் அதில் வாங்கினோம். நெய் மீன் வந்து ஒவ்வொன்றும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி இந்த மீனில் தான் குழம்பு வைக்க பார்க்குறேன். மறுபடியும் கொஞ்சம் நம்ம எடுத்து பொரிச்சுக்கிடலாம். மீதமான மீன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். மீன் வந்து நல்லா அழகாக இருக்கா, பார்க்கவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு பீஸும் இதை பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன், நல்லா சூப்பராக இருக்குது. அவங்களே ஸ்லைஸ் போட்டு தந்துட்டாங்க, சூப்பராக வெட்டி நல்லா அழகாக இருக்குது. அதனால தான் மீனை பெரிய மீனாக காமிக்க முடியலை, ஏன்னா அவங்க வெட்டி தந்ததுனால. ஒரு தலை இருக்குது, அப்புறம் ஒரு வால் கிடக்கும். இதாக இருக்குது பார்த்தீங்களா வால், இவ்வளோ தான். அதனால் அவங்க வெட்டி தந்துட்டாங்க. நான் வந்து என்னமே நம்ம குழம்பெல்லாம் வைக்கலாம். அடுத்து வந்து நம்ம சப்போட்டா பழம் வந்து கொஞ்சம் பழுத்துடுச்சு, அதான் தான் இருக்குது. மறுபடியும் முட்டைலாம் இருக்கா, தக்காளி எல்லாமே இதில் தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்கிறது ஒன்றும் எடுத்து வைக்கல. அதில் வந்து தோசை சுட்டது இருக்குது, அவ்வளோதான் அப்படியே இருக்குது. நம்ம வந்து என்ன நம்ம வேலைகளை பார்க்கலாம். சாதத்துக்கு அடுப்பில் வைக்கணும், மறுபடியும் குழம்பு வைக்கணும், அப்படியே பார்க்கணும். நம்ம இங்கே கொஞ்சம் பாத்திரம் கிடந்தனே வந்து புட்டை வச்சிருந்த நல்லா அந்த புட்டை வச்ச பாத்திரங்கள் இருந்தது, அதெல்லாம் கொண்டு வெளியில் கொண்டு போட்டிருக்கேன். அதை என்ன தான் கழுவணும். வந்து பூசி வச்ச பாத்திரம் இருக்குது, இதையும் எடுத்து உள்ளே வைக்கணும். சாதத்துக்கு மொதல் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நம்மளோட வேலைகள் ஒவ்வொன்றையாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். மறுபடியும் துணி கொஞ்சம் துவைக்கணும். மறுபடியும் இதில் ஒரு கட்டில் கிடக்கு, இந்த கட்டில் வந்து கட்டணும்னு சொல்லி நினச்சிருக்கேன். பார்ப்போம். அதுக்கு அவங்க வந்து வீடு வச்சு அவங்க அந்த பாவு வச்சு தந்தாங்க அப்படின்னா அப்புறம் நாங்கள் கட்டிடுவேன். நானும் போடுவோம், பிள்ளைங்களும் போடுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டு அந்த கட்டிலையும் கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம். கட்டில் கட்டி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனாலும் நம்மளுக்கு அந்த ஞாபகங்கள் இருக்குங்களா, அப்படின்னு நம்ம செஞ்சுக்கலாம். அப்புறம் துணி துவைக்கணும். மறுபடி பின்னாடி கொஞ்சம் தூத்து எடுத்து அள்ளுனேன். மறுபடியும் அந்த அவ்வளோ உள்ள இலைகள்லாம் உதிர்ந்து எடுத்து கிடக்குது, அப்படியே இருக்குது. சரி, நம்மளோட வேலைகளை பார்ப்போம். அப்படி தான் இருக்குது. இங்கே வந்து கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வந்து மழை தான். நைட்லனா நல்லா மழை பெஞ்சிருக்கு. அதனால தான் இதெல்லாம் அப்படியே தண்ணி மாதிரி இருக்கா பெஞ்சிருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் அதாவது வெயில் அப்படின்னு இல்லை, ஆனால் கொஞ்சம் அப்படியே கூராப்பா அப்படியே மந்தமாக இருக்குது. நான் அதனால் நான் வெளியில் வச்சு தான் சமையல் செய்ய பார்ப்பேன்.
கிச்சனில் உள்ள இதெல்லாம் என்ன க்ளீன் பண்ணணும். அதனால் நம்ம பைய பார்க்கலாம், நம்ம வேலைகள் ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். இந்த பக்கம் சாதத்துக்கு வந்து அடுப்பில் வச்சு சாதமும் கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் தான் வேகணும். அடுத்து குழம்பு வந்து இந்த பக்கம் வந்து கூட்டி போட்டிருக்கேன். இது வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கு கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிரும். அதுக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். இப்போ வருவாங்க, வெளியில் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்கு முந்தி கறியும் வச்சு சாதத்தையும் வடித்து கொடுக்கணும். இதில் 2-3 பாத்திரங்கள்லாம் கிடக்கு. அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்மளுடைய வேலைகளை பார்க்கணும். மீன் வந்து மசாலா தடவி வச்சு வச்சுருக்கேன். அவங்களுக்கு பொரித்து கொடுக்கணும். தான் இருக்குது. பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு வச்சுருக்கு. இதில் வந்து மீன் இருக்குது. இப்போ மசாலா தடவி வச்சுட்டோன்னா என்னந்தில் நம்ம அவங்க சாப்பிட்ற நேரம் பொரித்து கொடுத்தாலுமே சூப்பராயிரும். அதுக்காக அதை வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். மறுபடியும் இதிலெல்லாம் புட்டு இருக்குது. அதில் வந்து அரிசி கலந்த தண்ணி இருக்குது. நம்ம செடிக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த பக்கம் இப்படி இருக்குது. என்ன வந்து கறி நல்லா கொதிச்சிட்டுனா பக்கத்தில் இருந்தே கொஞ்சம் தீ போட்டுட்டேன் அப்படின்னா சீக்கிரம் கறியும் கொதிச்சிரும், சாதமும் வந்துடும். வடிச்சிட்டு நம்மளோட மதியானம் சாப்பாடு வேலையை முடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். சாயங்காலம் ஆயிடுச்சு. மதியானம் நாங்கள் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்க வீட்டில் இருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் விளையாட்டு அப்படி இப்படின்னு நடந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் துணிலாம் இருந்தது, அதெல்லாம் துவைச்சி எடுத்து அந்தால போட்டேன். கொஞ்சம் ட்ரெஸ் வந்து அந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் சர்ஃபில் வச்சு முக்கி எடுக்கிறதெல்லாம் எடுத்தேன். ஏன்னா கொஞ்சம் ஃப்ராக்லாம் நம்ம மிஷினில் போட முடியாது, அதெல்லாம் அப்படி போட்டேன். மறுபடி வந்து இதில் கொஞ்சம் இருக்கிற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் மிஷினில் போட்டு கொஞ்சம் துவைச்சதெல்லாம் துவைச்சி காய எடுத்து போட்டாச்சு. மறுபடியும் பாத்திரம் வந்து கொஞ்சம் கிடக்கு. மதியானம் சாப்பிட்டா லஞ்சு பிளேட் எல்லாமே இருக்குது. ஏன்னா அந்த பிளேட்லாம் கழுவி எடுக்கணும். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு 2-3 உருளைக்கிழங்கு வேக போட்டிருக்கேன். அதாவது சின்ன குக்கர் வந்து கொஞ்சம் நாசம் ஆகிடுச்சு. அது வந்து ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதனால் அதில் போடாமல் நான் பெரிய குக்கரில் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு 4-5 உருளைக்கிழங்கு வேக வச்சேன். நான் அதை எடுத்து உருட்டி வச்சு வைக்கணும். அதாவது உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இதில் வெங்காயம் வச்சுருக்கேன். இன்னும் வந்து அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அதையும் நல்லா உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். இந்த பக்கம் வந்து கொஞ்சம் டீ போட்டுடலாம் அப்படின்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் பாத்திரத்தில் வைக்கணும். இதில் வந்து காலையில் போட்ட காஃபியும் இருக்குது. மறுபடியும் இதில் கொஞ்சம் புட்டு அதெல்லாம் இருக்குது. புட்டு சிறுபயிறு அது இருக்குது இதில். சரி, என்ன அதையும் இருக்குது, வேணுங்கிறவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. காலையிலே லஞ்செலாம் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் மறுபடியும் லஞ்சுக்கு அந்த மீன் இன்றைக்கி வாங்கியிருந்தல, நெய் மீன், அது நல்லா சூப்பராக அன்றைக்கி நல்லா மலிவாக கிடச்சிது. அது ஒரு நல்ல வசதியாக போச்சு. வச்சுட்டு மீதியான மீனை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். மீன் வந்து பொரிக்கலை, நான் நைட்டில் பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான். மதியானம் குழம்புக்குள்ளே இருந்த மீன் அவ்வளோத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டோம். அப்போ நைட்டுக்கு என்ன மீன் வேணும்ல, அதனால் அதை வச்சு நைட்டுக்கு பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு இடையில அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்காம். அதான் மம்மி ஏதாவது செஞ்சு தாங்க நாங்கள். சரி அப்போ நம்ம உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்குது, அதை வச்சு அந்தெல்லாம் நம்ம ஒரு போண்டா செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி என்னை வந்து நான் பால் அடுப்பில் போட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாம் போட்டு அதையும் வதக்கி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த பக்கம் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து இதை நம்ம மாவில் முக்கி போடணும்ல, அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் டீ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கொஞ்சம் நல்லா திக்காகட்டும் அப்படிங்கிறதுக்காக நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். மறுபடியும் இதில் உருளைக்கிழங்கு இது என்னது, மறுபடி வேக வச்ச பாத்திரம், மறுபடியும் தாளிசம் பண்ணது அதெல்லாம் இருக்குது. மாவு வந்து கலக்கி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அதை வந்து முக்கி எடுத்து போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அதனால் வச்சுட்டேன். உருண்டை வந்து இதில் ஒரு 5-6 உருண்டை தான் இருக்குது. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்கு தான் அதில் வந்து ஒரு 5 உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அதுதான் அப்படியே இருக்குது. அடுத்து இப்போ அவங்களுக்கு டீ குடிச்சு இது குடிக்கிறதுக்கு தான் பசங்க வந்து ஸ்கூலில் உள்ள ஒர்க் வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னமோ ஃபுல்லுமே இன்னும் 3 நாள் லீவ் இருக்கா, அந்த லீவில் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க் வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கும். நான் வந்து என்ன இதை முக்கி எடுத்து அவங்களுக்கு காஃபியும் போட்டு இந்த டீயும் போட்டு இந்த போண்டாவும் வச்சு கொடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நைட்டில் நம்ம மீன் பொரிப்போம்னா அந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு பிறகு நம்மளுடைய கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்ட்டு. இதில் வந்து போண்டா வந்து சுட்டு வச்சுருக்கிறேன், உருளைக்கிழங்கு போண்டா. அடுத்து வந்து டீயும் போட்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் ஷாலமும் உங்கள் அப்பாலாம் வெளியில் போயிருக்காங்க. அப்புறம் நாங்களும் சாப்பிடணும். மறுபடியும் வந்து இந்த இதில் வந்து டீ வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, குடிக்கணும். மறுபடி கடுங்காப்பியும் இருக்குது, அங்கே போட்டு குடித்து அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு மறுபடி நைட் வந்து நம்ம சாதம் சாப்பிட்டுக்கலாம். மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். மீன் வந்து இந்த இதில் 2 துண்டு இப்போ பொரிச்சிருக்கான். இதில் 3 துண்டு பொரிச்சேன். ஒன்று அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அது போக மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன மீனை நம்ம எடுத்து வைக்கிறோம். இந்த பக்கம் வந்து டீ வந்து கொஞ்சம் போட்டிருந்தேன். வந்து என்ன அப்படின்னா பால் அடுப்பில் வச்சுருந்தா கரண்ட் அடுப்பில் அப்படியே பால் அவ்வளோ எரிஞ்சு போச்சு. நானும் வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். அது என்னென்னா அந்த பக்கம் தெரியுங்களா, அப்படியே எரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி என்ன பரவாயில்ல அதை க்ளீன் பண்ணிடலான்ட்டு அந்தளவு விட்டாச்சு. அதனால் அது ஒரே ஸ்மெல். அந்தால இப்போ எக்ஸோ ஃபேனை போட்டு விட்ருக்கேன். அது கொஞ்சம் வெளியில் ஸ்மெல் போயிருமா. எந்த அளவுக்கு ஒரு ஞாபகம் வருதுன்னு பார்த்துடுங்க. வீட்டுக்குள்ளே இது வரைக்கும் பெர்சி இருக்கா, பெர்சிக்கு ஸ்மெல்லே தெரியலன்ட்டா. அப்புறம் வந்து இப்போ அவங்க அப்பாவுக்காக கொஞ்சம் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட்டு முடித்த பிறகு டீ வேணா கொடுக்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். சாலம் வந்தானா அவனுக்கும் டீயை கொடுத்து இதை கொடுத்தாச்சு. இதில் டீ இருக்குது, நான் மூடி வச்சு வைக்கணும். மீனை பொரிச்சிட்டேன்னா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன். மறுபடியும் நம்மளுடைய கிச்சனை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் வெளியில் பாத்திரங்கள் கிடக்கு, அதையும் க்ளீன் பண்ணணும். மறுபடியும் துணி துவைச்சி போட்டது காயலை, அதனால் நாளைக்கு காலையில் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. இவ்வளோதான்.
நைட்டில் வந்து சாப்பாடெலாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச பிறகு சாப்பிட்டுட்டு பிளேட்லாம் விழுந்துருந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியில் கொண்டு போட்டிருந்தேன். எல்லாத்தையுமே கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவிட்டு மறுபடியும் அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. கரண்ட் அடுப்பெலாம் மறுபடியும் இந்த அடுப்பையும் தொடச்சி தான் எடுத்தேன். அதாவது பாத்திரத்தை இந்த அதாவது இது வந்து அடுப்பை கழுவிலாம் விடலை, அப்படி தொடச்சி எடுத்தாச்சு. நான் ரொம்ப ஒன்றும் இதாக இல்லை, அதனால் அப்படியே நீட்டாக இருக்கா கவுண்டர் டாப்பு. அப்புறம் இந்த பக்கம் அப்படியே பார்த்தா இந்த பக்கம் வந்து நம்மளுடைய கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, ஆனால் நிறைய பாத்திரங்கள் இருந்து மறுபடியும் குக்கர் அது இதுன்னு எல்லாம் இருந்ததா எல்லாத்தையும் அந்தால கழுவிட்டேன். கழுவிட்டு நம்ம மறுபடியும் பண்டம் பொரிச்ச சட்டி அது இதுன்னு எல்லாத்தையும் கழுவியாச்சு. மீன்லாம் பொரிச்சு நைட்டில் மீன் பொரிச்சிருந்தா அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த இதெல்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் அடுப்பு வந்து இப்படி தான் இருக்குது. அடுப்பில் வந்து அந்த குப்பையை அவ்வளோத்தையும் காற்று பறத்துது, நல்லா காற்றாக இருந்தது. அந்தால பார்த்தேன் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி தான் இருக்குது நம்ம கிச்சனும். என்னோடய நைட் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. துணி மட்டும் எடுக்கலை, என்னமோ துணி எடுத்து மடிக்கணும், அவ்வளோதான். வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. என்னமோ வந்து காலையில் தான் என்னமோ நம்மளுடைய வேலையை பார்க்கணும். இவ்வளோதான். உங்களுக்கு இன்றைக்கி இந்த விளாக் பார்த்துருப்பீங்க. காலையில இருந்தே நான் செஞ்ச வேலையை ஓரளவுக்கு போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். என்னென்ன வேலைகள் செஞ்சேன்னு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பால் பாத்திரம் வந்து நான் சொன்னல, அது வந்து நல்லா கரிஞ்சு போய் தான் இருக்குது. அது வந்து நான் நாளைக்கு காமிக்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அதை பூசி எங்கள் கீழே வச்சுட்டேன். ஆனால் இருக்குது, நாளைக்கு பார்க்கலாம். அது வந்து ரொம்ப திக்காக பிடிச்சிட்டு அந்த டீ போட்டது டீ அப்படியே உள்ளே பிடிச்சி கருகருன்னு ஆயிடுச்சு. அதனால் அந்த எவ்வளோ ஒரு ஞாபக மறதின்னு பார்த்துக்கிடுங்க, அப்படி இருந்தது. இந்த விளாக் வந்து இவ்வளோ தான், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் வந்து கம்ப்ளீட்டாக கிச்சனை நீட்டாக க்ளீன் பண்ணோன்னா எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு கிச்சனையும் பார்த்தீங்களா? அதனால் என்ன நம்ம விளாக்கை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.